சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய நியூஸ் ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சைனா மேலே 100% அதிகமாக வரி விதித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. ஸோ அவர் ரொம்ப அன்சர்டனாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க வகையில் இதுவும் ஒன்று. ஆனால் அதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் வந்துட்டு சைனா வந்துட்டு என்னுடைய நண்பன், நான் அவனுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? இந்த டாக்ஸ்க்கான காரணங்கள் பற்றி விரிவாக சொல்லிடுங்க சார்.
அவங்க என்னன்னா, they're trying to bring China to the negotiating table. America என்ன விரும்புதுன்னா, நான் உலக அளவில் ராஜா, நான் சொல்றதை எல்லாரும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் அது வந்து இப்போ பல நாடுகளோட பண்ண முடியும், சின்ன நாடுகளோட எல்லாம் பண்ண முடியும். பட் சைனா வந்து இன்னைக்கு ஆன் பார் வந்துட்டாங்க. ஏன்னா ஆன் பார் வித் யூஎஸ்ங்கிற மாதிரி in many aspects, not in all aspects, in many aspects China வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவோடையும் same thing he was trying to do, அதைத்தான் பண்ணிட்டு இருந்தாரு. இந்தியாவும் ஒன்றும் ரொம்ப அசைஞ்சு கொடுக்கல. ஸோ இப்போ அவருக்கு நவம்பர் 1ல் ஒரு மீட்டிங் செட் பண்ணியிருக்காங்க. ப்ராபப்ளி அந்த மீட்டிங் ஸ்மூத்தாக போகணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்டு மோடியையும் ஃப்ரெண்டுன்னாரு, ஏன்னா நம்ம பிரைம் மினிஸ்டரையும் friend, Modi is my friend அப்படின்னாரு. ஸோ அல்லது ஸோ எய்தர் வே ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. பட் ஆனால் அவருடைய எஜெண்டாவில் he is sticking to it. So அதுதான் அதனுடைய வேறுபாடு என்ன, எதுக்காக இப்படி முரணாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் I want to negotiate, அதுதான். பட் மெயின் திங் வந்து யூஎஸ்லேருந்து எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கு உண்டான வழிகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. Whatever he could do, எந்த வகையில் சில அரட்டுறவங்கள அரட்டுறாரு, பயமுறுத்துறவங்கள பயமுறுத்துறாரு, 100 150%ங்கிறாரு, அதுக்கப்புறம் ரெட்ராக்ட் பண்றாரு. ஸோ I மீன் ஒரு காலத்தில் கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது பெர்மனன்ட், ரொம்ப யோசிச்சு தான் வெளிவரும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டு இன்றைய லெவலில் எப்படி ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட் ஆர்டரும் டெய்லி சேஞ்ச் ஆகலாம், எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு ஒரு ட்ரம்ப் வந்ததுலேருந்து அது மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ சைனா வந்துட்டு ஒரு நெட் எக்ஸ்போர்ட்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ யூஎஸ்ஏ மாதிரி ஒரு பெரிய மார்க்கெட்டில் சைனீஸ் குட்ஸுக்கு 130% வரி அப்படிங்கிறது கண்டிப்பாக குளோபல் சப்ளை செயினில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இல்லையா சார்? ஸோ இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கான ஒரு இம்பாக்ட் கொடுக்கும் சார்?
இந்தியாவுக்கு வந்து இப்போ சைனாவும் யூஎஸும் அடிச்சுக்கிறதுனால trade war is bad for the total world economy. World growth rate குறையும், ஜிடிபி க்ரோத் ரேட்டு குறையும், அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், சைனாவில் பிரச்சனைகள் ஏன்னா டிமாண்ட் ரொம்ப லோ ஆகிடும். So all those things are there. அமெரிக்காவில் வந்து உங்களுக்கு இன்ஃப்ளேஷனரி ப்ரெஷர் அதிகமாகும், க்ரோத் ரேட்டும் குறையும், சைனாவில் க்ரோத் ரேட் குறையும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கக்கூடியது. இப்போ நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவில் பெனிஃபிட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நமக்கு பெனிஃபிட் இருக்காது. ஒரு இன்டைரக்ட் பெனிஃபிட் என்னன்னா, இப்போ இவங்க அடிச்சுக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா oil prices, crude oil prices வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ க்ரூட் ஆயில் ப்ரைசஸ் குறையில இந்தியன் எக்கானமிக்கு வந்து அது சாதகமாக அமையும். Definitely that is there.
செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டர்ஸ் சைனாவிலேருந்து கொஞ்சம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் சைனாவிலேருந்து கொஞ்சம் விலகி இந்த மாதிரி அன்சர்டன்டி அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜிங் எக்கானமிஸில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்தியா போன்ற நாடுகளில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நமக்கு இன்ஃப்ளோ அதிகமாகலாம், அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதர் இஷ்யூஸ் வந்து வேர்ல்டு லெவலில் ஒரு க்ரோத்தில் வந்து ஒரு சட்டில் க்ரோத்தை வந்து குறைப்படுத்தும், க்ரோத்தை வந்து டெசிஸ்ட் பண்ணும், க்ரோத்தை குறையும். ஸோ அப்படிங்கிற வளர்ச்சி குறைங்கிற ஓவரால் வேர்ல்டு எக்கானமி அடிபடத்தான் செய்யும். That is what happening right now. அதே மாதிரி இப்போ அமெரிக்கன் மார்க்கெட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு, ட்ரம்ப் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு கடந்த வாரமெல்லாம் american market அடிபட்டுச்சு. ஸோ அங்கே உள்ள மக்களுக்குமே வந்து இப்போ அங்கே உள்ள முதலீட்டாளர்களுக்கும் சரி, கன்சியூமர்ஸுக்கும் சரி, எல்லாமே வந்து இப்போதைக்கு டெட்ரிமெண்டலாக தான் இருக்கும். ஷார்ட் டேர்மில் this will be a painful thing.
இப்போ யூஎஸ்க்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய இந்த ட்ரேட் வார்னால இப்போ சைனா வந்துட்டு 130% வரி செலுத்தணும். இந்தியா வந்துட்டு பார்த்தோம்னா இப்போ 50% வரி விதிக்கப்பட்டிருக்கு இல்லையா சார்? ஸோ இந்த ஒரு தராசு வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் எந்தெந்த செக்டர்ஸ் பொட்டன்ஷியலி கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
இல்லை, இப்போ அவங்க சைனாவில் இவர் 100% சொல்லியிருக்கிறது எனி அண்ட் ஆல் கிரிட்டிக்கல் சாஃப்ட்வேர்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு எது முக்கியம் இறக்குமதி செய்யறதுல அப்படின்னு ட்ரம்ப் பார்க்குறாரு. சைனீஸ் அதிபர் வந்து அமெரிக்கா இறக்குமதி பண்ணுறதுல எது ரொம்ப கிரிட்டிக்கல்னு பார்க்குறாங்க. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிக்கை காமிக்கக்கூடியது வந்து குச்சியை காமிக்கக்கூடியது வந்து எந்த இடம்னா சாஃப்ட்வேரு, சிப்ஸு, செமிகண்டக்டர் சிப்ஸு அதெல்லாம். இப்போ செமிகண்டக்டர் சிப்ஸ் எல்லாம் நீங்கள் என்விடியாட்ட வாங்காதீங்கன்னு சைனாவே அறிவிச்சிட்டாங்க. இன்னும் அமெரிக்காவிலேருந்து வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. சைனாவில் அங்கே ஓன் ப்ரொடக்ஷனும் போய்கிட்டு இருக்கு ஓரளவு அப்கமிங்க. ஸோ சாஃப்ட்வேர் ஐட்டத்தில் அமெரிக்காவும், ரேர் எர்த் இப்போ இல்லாமல் அமெரிக்காவில் வந்து நிறைய ஐட்டங்கள் நின்று போயிடும். டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்லேருந்து, எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜிலேருந்து பல ஐட்டங்கள் வந்து சஃபர் ஆகும். ஸோ அதனால மொத்தமே 17 ரேர் எர்த் மெட்டல்ஸ் தான் இருக்குது, ரேர் எர்த் மினரல்ஸு. அந்த 17 ரேர் எர்த் மினரல்ஸில் இப்போ சைனா வந்து 12 ரேர் எர்த் மினரல்ஸ் மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தது மட்டுமல்ல, அதுக்கு அதை ப்ராசஸ் செய்யக்கூடிய எனி டெக்னாலஜிக்கல் நோஹவ் எக்யூப்மெண்ட் எதுவுமே ஏற்றுமதி வந்து சைனீஸ் கவர்மெண்ட் அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற அளவில் ஈவன் 0.1%க்கு மேலே அதில் கண்டென்ட் இருந்தாவே, ரேர் எர்த் கண்டென்ட் இருந்தாவே எங்கிட்ட லைசன்ஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சைனா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டு சைடும் வந்து இப்போ ஒருத்தருக்கு எது கிரிட்டிக்கல்னு பார்த்துட்டு அவங்க மோதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு இது 50%, அவங்களுக்கு 130, 130, 100% அப்படிங்கிறது இல்லை. இப்போ இந்தியா வந்து பரவலாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, சில ஐட்டங்களை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. சைனா வந்து எல்லா ஐட்டமும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, பல நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு ஷார்ட் டேர்ம்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரோத்து குறையும், இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பல இஷ்யூஸ் இருக்குது. இந்தியா வந்து இதுலேருந்து ஏதாச்சும் டைரக்டாக கெயின் பண்ண முடியுமானா இந்தியாவுக்கும் இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆகுது. Not only for America, rare earths வந்து இந்தியாவுக்குமே இது பிரச்சனையாக தான் இருக்குது. சைனா ஏற்றுமதி பண்ணுறது வந்து இந்தியன் கம்பெனிஸும் அதே சேம் ரூல்ஸை தான் கிட்டத்தட்ட ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்டைரக்டாக இந்தியாவுக்கு பெனிஃபிட் இருக்கு, நேரடியாக எதுவும் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல இப்போதைக்கு.
ஸோ இன்டெரக்டாக பெனிஃபிட் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த இன்டைரக்ட் பெனிஃபிட்டை வந்துட்டு இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார் இந்தியாவுக்கு?
இந்தியாவுக்கு export opportunity இன்னும் ஸ்லைட்லி ஓப்பன் அப் ஆகலாம். பட் மோர் தேன் that இவங்க அடிச்சுக்கிறதுனால வேர்ல்டு ஆயில் ப்ரைஸஸ் குறையுது. ஆயில் ப்ரைஸஸ் குறைஞ்சா நம்ம இந்தியாவுக்கு நல்லது. So that is a major thing. அப்புறம் ஃபாரின் இன்ஃப்ளோ, ஏன்னா இப்போ அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத கண்டு அமெரிக்கன் டாலர் வீக்கன் ஆகும். டாலர் வீக்கன் ஆகல இந்தியாவுக்கு இன்ஃப்ளோ அதிகமாகும். இப்போ யூஎஸ்லேருந்து சைனாவுக்கு போகக்கூடிய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் குறைய வாய்ப்பு இருக்கிறது, குறைந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அது மாதிரி இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு டெஃபினட்டாக வரும். பட் சைனா போடுற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால இந்தியாவுக்கும் ஓரளவு பாதிப்பு இருக்குது. அன்டில் அண்ட் அதர்வைஸ் இந்தியன் கவர்மெண்ட்டும் சைனீஸ் கவர்மெண்ட்டும் செப்பரேட் நெகோசியேட்டிங் டேபிளில் உட்காந்து இந்தியாவுக்காக அவங்க ரிலாக்ஸ் பண்ண சொன்னா தவிர, ப்ளஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்போர்ட்ஸில் வந்து சில ஐட்டங்கள் எங்கே வந்து சைனாவும் நம்மளும் காமனாக ஏற்றுமதி பண்ணுறோமோ அந்த ஐட்டங்களில் ஒரு indirect benefit slightly upward leverage வந்து இந்தியாவுக்கு இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி இன்டர்நேஷ்னலி ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்கும்போது இதுக்கான எதிரொலி வந்துட்டு பல்வேறு இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியும் இல்லையா சார்? இப்போ சமீபத்தில் ஏதோ இந்த ட்ரேட் வார்னால கிரிப்டோ ஆனது பயங்கரமாக குறைஞ்சிருந்தது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அதே மாதிரி இது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு எதிரொலிச்சிருக்கு, அதே மாதிரி இப்போ தங்கத்துடைய விலையில அது எந்த மாதிரி எதிரொலிச்சிருக்குன்றதை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ அன்சர்டன்டிஸ் இருக்கையில் டெஃபினட்டாக ப்ரெஷியஸ் மெட்டல்ஸினுடைய ரேட்டு உயரும். அதுதான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ டாலர் வீக்கன் ஆகையில், அன்சர்டன்டிஸ் இருக்கையில், போர் நடக்கையில், ட்ரேட் வரும்போது இது எல்லா டயத்துலையுமே வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், கோல்டு டெஃபினட்டாக உயரும். There is no doubt about it. அது உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் நல்லாவே உயர்ந்துருச்சு, அதை நம்ம சொல்லலாம். இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பெரிய பாதிப்பு, இந்த சைனா அமெரிக்காவுக்கு இடையில நடக்கிற போருக்காக பெரிய பாதிப்பு வந்துடாது. அந்த what ever இப்போ ஏன்னா அன்னைக்கு லாஸ்ட் வீக் இப்போ அமெரிக்க சந்தை குறைந்ததை விட இப்போ இந்திய சந்தை வந்து இன்றைய அளவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் குறைஞ்சிருக்கு. கம்பேரிட்டிவ்லி இன்னைக்கு ஆஸ் we speak ஒரு 0.35% அந்த ரேஞ்சில் தான் நிஃப்டி 50 வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால நேரடியாக இந்திய பங்குச்சந்தைக்கு ஒரு பயம் இல்லை இந்த பர்டிகுலர் இஷ்யூனால. But in a way it is little bit beneficial அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். But anyway sentiments will play and அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. ப்ளஸ் வேர்ல்டு எக்கானமி பூரா டீ க்ரோத் ஆகுது அல்லது க்ரோத் கம்மியாகுது அப்படின்னா அது இன்டைரக்ட்லி நம்ம எக்கானமியையும் பாதிக்கும்.
ஸோ இந்த மாதிரி குளோபல் ட்ரேட் டென்ஷன்ஸ் எஸ்கலேட் ஆகுது அப்படின்ற இந்த நிலைமையில இன்வெஸ்டர்ஸ் எப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கணும்? ஸோ அவங்க ஏதாவது ரீஅட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணுமா, இல்லை அதை அவங்க எப்படி எடுத்துக்கணுன்றதை பற்றி சொல்லுங்க சார்.
சில லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இன்னையிலேருந்து எனக்கு 5 வருஷத்துக்கு பணம் தேவையில்லை, 10 வருஷத்துக்கு பணம் தேவையில்லை அப்படிங்கிற இன்வெஸ்டர்ஸ் கவலைப்படவே வேண்டாம். அவங்க still they can continue with their SIP. Mutual ஃபண்டுகள் SIP மூலம் முதலீடு பண்ணுறாங்க பல்லாயிரக்கணக்கான பல பல லட்சம் மக்கள். ஸோ நீங்கள் லாஸ்ட் மந்த் டேட்டாவோட பார்த்துருப்பீங்க, September data all time high, life time high for SIP inflow 29,000 கோடியை தாண்டி இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி மட்டும் சொல்கிறேன், 29,000 கோடியை தாண்டி இருக்குது. ஸோ அதாவது long term investors continue with your SIP, equity இன்வெஸ்ட்மெண்ட்ஸை continue பண்ணிக்கோங்க. கோல்டு சில்வருக்கு லாங் டேர்மில் ஒரு போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் கொடுத்துக்கலாம். மேபி ஒரு 5 to 10% should be enough. ரொம்ப புல்லிஷாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15% வரைக்கும் போகலாம், 15-20% வரைக்கும். பட் ஜென்ரலாக ஒரு 5 to 10% long term allocation கொடுத்துக்கோங்க. எமர்ஜென்சி ஷார்ட் டேர்ம் நீட்ஸுக்கு debt funds, ultra short term funds, fixed deposits, அது மாதிரி ஐட்டங்களை வந்து ஒரு ஒரு ரீசனபிள் அளவில் வச்சுக்கோங்க. So plus of course real estate மக்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க வீடே இருக்குது. நான் இந்தியர்கள் வந்து ரியல் எஸ்டேட்லேயும் கோல்ட்லேயுமே ஆல்ரெடி நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஈக்விட்டியில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் ப்ளஸ் டெட் மியூச்சுவல் ஃபண்டுகளில், இது ரெண்டுலேயும் அலோகேஷன் டீசெண்டாக வச்சுக்கினாங்கன்னா they can ride the volatility. Make sure minimum நீங்கள் ஈக்விட்டியில் செய்கிற முதலீடு 5 வருடத்திற்கு குறையாமல் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்துக்கங்க.
ஸோ ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி பேசியிருந்தோம். இப்போ சமீபத்தில் ஃபெட் ரேட் கட் ஒன்று வந்திருந்தது. ஸோ அந்த ரேட் கட்டுக்கே இந்தியாவில் இந்த எஃபிஐ இன்ஃப்ளோஸ் வந்துட்டு கொஞ்சம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில, ஆனால் அந்த எதிர்பார்த்த அளவுக்கு இன்ஃப்ளோஸ் வரல. இப்போ அதே மாதிரி இந்த ட்ரேட் டென்ஷன்ஸ்னால சில கரன்சி ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரும் இல்லையா சார்? ஸோ அதனால இந்தியாவில் எஃபிஐ ஈக்விட்டி இன்ஃப்ளோஸ் எதிர்பார்க்கலாமா சார்?
லாஸ்ட் வீக்ல indian market ஏறினதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து ஃபாரின் ஃப்ளோஸ் தான்.
லாஸ்ட் வீக்கில் ஃபியூ டேஸ் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அது வந்து ஃபாரின் ஃப்ளோஸ் காரணம் தான். ஸோ அதனால ஃபாரின் ஃப்ளோஸ் வந்து will start coming, already started happening. இனி வரும் நாட்களில், வரும் மாதங்களில் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இங்கே டாலர் வீக்கன் ஆகுது, American economy in shambles, all those things are there. So இந்த ட்ரேட் வார் போய்கிட்டே இருக்குது, ஃபுல் ஸ்டாப் இன்னும் வரல. அதனால வந்து on a long term outlook I am very very positive on India. Short டேர்மில் வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10, 11, 12, 13 மாதம் ஆயிடுச்சு. மார்க்கெட்ஸு எங்கேயுமே ஒரு ரிட்டர்னும் கொடுக்கல. லாஸ்ட் பீக் போனதுலேருந்து இன்னும் அதை விட டவுனாக தான் இருக்கிறோம். ஸோ இன்னும் கோயிங் ஃபார்வர்ட் ப்ராபப்ளி இந்த நெக்ஸ்ட் 6 மந்த்ஸில் Indian markets should be positive.
So இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த வொலாட்டைல் கண்டிஷன்ஸில் ஸோ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டர்ஸ் எந்தெந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ஜென்ரலாக வந்து சில நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஃபாரின் இன்ஃப்ளோஸ் எப்படி இருக்குது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்தியாவில் நிறுவனங்களின் காலாண்டு அறிக்கைகள், முழாண்டு அறிக்கைகள், அவங்களோட எவ்வளோ ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு,
ஜிடிபி growth rate என்ன, as we speak ஒரு 6 6 எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஜிடிபி ரேட் இதை விட அதிகரிக்குதா, நிறுவனங்களின் லாபங்கள் கூடுதா, ஓவரால் கன்சியூமர் நம்ம லாஸ்ட் டாக்ஸ் இன்கம் டேக்ஸ் கட் பண்ணியிருக்காங்க, ஜிஎஸ்டி கட் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு கன்சம்ஷன் செக்டர்ல பிக்கப் இருக்கா? ஸோ இந்த நம்மளுடைய எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை நம்ம மெயினாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாவே it will give a good lead indicator for Indian economy.
So Indian மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்ம்லையும் சரி, ஒரு லாங் டேர்ம்லையும் சரி, எந்த அளவுக்கு ரெசிலியண்ட்டாக இருக்கும், அன்எக்ஸ்பெக்டடான இந்த மாதிரியான குளோபல் சுச்சுவேஷன்ஸ்க்கெல்லாம் indian market எந்த அளவுக்கு ரெசிலியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய அவுட்லுக் பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சில இந்தியன் மார்க்கெட்டில் உள்ள ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி என்னன்னா, கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் தொகை. உலகத்தில் ஒரு ஸ்ட்ராங் போர்ஷன் நம்ம மக்கள் தொகை.
So good amount, 1/5ன்னு சொல்ல சொல்லலாம். 1/5 மக்கள் தொகை வந்து இந்தியான்னு சொல்லிக்கலாம். அது ஒன்று. செகண்ட் திங் வந்து as a nation we are calm, quiet, we have every good government, இது எல்லாமே இருக்கு. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளைஞர்கள் பாப்புலேஷன் அது வந்து ஒரு சப்ஸ்டன்ஷியலா இருக்கு. அண்டர் 30 வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல எங்கேயும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் இருக்கு. ஸோ அதனால வந்து லோக்கல் டிமாண்ட் வந்து எப்பவுமே ரெசிலியண்டாக தான் இருக்கும். இன்டர்நேஷனலை வச்சு கொஞ்சம் ஸ்லைட்லி அப் டவுன் ஆகலாம், ஆல் those things போயிட்டு இருக்கலாம். But India has its own path, own way. So அதனால லாங் டேர்ம்ல I am very very positive and bullish on Indian economy.
ஷார்ட் டேர்ம்ல உலகளாவிய நிகழ்வுகள் வந்து நமது சந்தையையும் பாதிக்கும், இன்வெஸ்டர் சென்டிமெண்ட்டை பாதிக்கும். டு that extent நமக்கு வந்து சந்தையில ஏற்ற இறக்கம் இருக்கும். பட் ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டியை பார்த்து மக்கள் பயப்பட வேண்டாம். லாங் டேர்ம்ல இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து மக்கள் வந்து தங்களுடைய முதலீட்டை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ஸோ கண்டிப்பாக சார். ஸோ ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டினால கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே லாங் டேர்மில் இதை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து இந்தியா எமர்ஜிங் மார்க்கெட்டாக அதோடைய அட்வான்டேஜஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு நல்ல க்ரோத் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.